இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் கிடாரிங்க?
இதெல்லாம் ஒரு மாதம், ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் ஆகுது.
ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் ஆகும். சரி சரி. இதெல்லாம் கர்நாடகா குட்டிங்களா? இதெல்லாம் கர்நாடகா பிரீடு தான்.
கர்நாடகா பிரீடு. சரி. சுத்தம் எல்லாம் தாள் சுழி கரெக்டாக, சின்ன ஓசா இருக்காது.
ஆ. சரி, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ வரும் விலை ஒவ்வொன்றும்? நிறைய வந்து மீடியம் சைஸ் HF கிடாரிங்களாம் வந்து இருக்குது. இது வந்து எங்கே இருக்குது? ஸோ எவ்வளோ விலை வந்து சொல்கிறாங்க, அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம்.
Bashah_dairy_farm.
Bashah_dairy_farm. இதெல்லாம் எந்த ஊர்லேருந்து நான் வாங்கிட்டு வரீங்க நீங்கள் கிடாரிங்க?
சிந்தாமணி.
சிந்தாமணிலேருந்து வாங்கிட்டு வரீங்க. இப்போ இது இருக்கிறதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் கிடாரிங்க?
வருஷத்துக்கு மேலே 1.5 வருஷம் ஆகுது.
1.5 வருஷத்துக்கு மேலே ஆகும். சரி சரி. இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கிடாரி இது?
இது
இப்போ நம்ம எது வாங்கிட்டு போகிறோம், ஏதாச்சும் வந்து ப்ராப்ளம் இருக்குது, அது கேரண்டி எதனா இருக்கா? வீட்டுக்கிட்ட வாங்கிட்டு போனால் 8 நாள் வீட்டுக்கிட்ட போவாங்க மட்டுமே இல்லை மார்க்கெட்டில் வாங்கினாலுமா?
டைம் தருவோம். மார்க்கெட்டில் தான் 8 நாள் டைம் தரேன்.
8 நாள் டைம் தரீங்க. சரி சரி.
சரி. 22 ரேஞ்சு கொடுக்குறோம்.
20 22.
ஒரு 1.5 வருஷமே ஆகும்.
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும். இப்போ எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம் இந்த கிடாரி?
இது வந்து
இது சனையில் விற்றோம்னா எவ்வளோ கிடைக்கும் இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம்?
இது ஒரு 1.10 1.20.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கிடாரிங்க வந்து இருக்குங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து போட சொன்னீங்க பையூரில் வந்து. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பையூருக்கு தான் வந்திருக்கும். ஸோ நிறைய வந்து மீடியம் சைஸ் HF கிடாரிங்கெல்லாம் வந்து இருக்குது. இது வந்து எங்கே இருக்குது? ஸோ எவ்வளோ விலை வந்து சொல்கிறாங்க, அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். ஸோ எல்லாம் வந்து HF கிடாரிங்க வந்து தெரியுது. வணக்கம். இதெல்லாம் எந்த ஊர் கிடாரிங்க? நீங்கள் வந்து எந்த ஊர்?
நான் பையூர் பக்கம் ஜெகதாபுரத்தில் இருக்கிறேன், சவுடை.
எவ்வளோ உங்கள் பேர்?
Bashah_dairy_farm.
Bashah_dairy_farm. இதெல்லாம் எந்த ஊர்லேருந்து நான் வாங்கிட்டு வரீங்க நீங்கள் கிடாரிங்க?
சிந்தாமணி.
சிந்தாமணிலேருந்து வாங்கிட்டு வரீங்க. இப்போ இது இருக்கிறதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் கிடாரிங்க?
வருஷத்துக்கு மேலே 1.5 வருஷம் ஆகுது.
1.5 வருஷத்துக்கு மேலே ஆகும்.
எல்லாம் கரெக்டாக சொல்லி சார், தாள் சுழி சென்ற சுழி
எல்லாம் சுழி சுத்தத்தோட தான் இருக்குங்க.
கொம்புலாம் சின்ன சின்ன கொம்பு.
இப்போ நம்ம வந்து கொம்போட இருந்தாலும் கொம்புலாம் நம்ம வந்து பேசி எடுத்துக்கலாம்ண்ணா? எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து கொம்போட வேணும்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும், கொம்பு இல்லாமலே வந்து கிடைக்கும். இப்போ நம்ம வந்து கொம்பை வந்து சுட்டுட்டு போகிறோம், அதில் ஏதாச்சும் வந்து ப்ராப்ளம் ஆகுமா?
எதுவும் ஆகாது, நாம கூட இது ஃபால்ட் ஆகலை.
ஸோ இது வரைக்கும் எதுவும் ஆகலை. ஸோ அது கரெக்டாக மெடிசன்லாம் கொடுத்து
மெடிசன் போட்டு பண்ணுறோம் நம்ம.
சரி சரி. ஸோ உங்களுக்கு வந்து கொம்பு வந்து வேணும்னாலே கிடைக்கும், கொம்பு வந்து வேணாம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கிடாரி இது?
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபாய் கிட்ட வருது.
20 20 சொல்லியிருக்கீங்க. ஸோ பேசினா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
என்ன பண்ண அனுப்பிச்சு கொடுப்போம்.
இல்லை மாதிரி ரேட்டு போகுதுன்றீங்க. ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 20 சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஃபைனலாக நம்ம வந்து பேசினா எவ்வளோ கொடுக்கலாம்ண்ணா ரெண்டும்?
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு 40 ரூபா சொன்னேன். ஒரு 36 37 வந்தால் கொடுத்துருவேன்.
36 37 வந்தால் கொடுத்துடலாம்.
ரெண்டும் கொடுத்துருவேன்.
இதுவே நம்ம மார்க்கெட்டுக்கு போனால் எவ்வளோ போகும்?
மார்க்கெட் போனால் பல ரூபா போவோம், விரும்புகிற மாதிரி. நம்ம சொன்ன ரேட்டு தான் 1000 சேர்ந்து விற்கும், 1000 கம்மியாக விற்கும்.
இல்லை நான் மார்க்கெட்டுக்கு வந்தால் எப்படி இது? மார்க்கெட்டுக்கு வந்தால் பெஸ்ட்டா இல்லை வீட்டுக்கிட்ட வந்தால் பெஸ்ட்டா?
வீட்டுக்கிட்ட வந்தால் பெஸ்ட்டாக கொடுப்போம். மார்க்கெட்டில் போனால் கொஞ்சம் நாலு பேர் பார்த்த மாதிரி ரேட்டை தான் கொடுப்போம்.
சரி சரி. இப்போ நம்ம எது வாங்கிட்டு போகிறோம், ஏதாச்சும் வந்து ப்ராப்ளம் இருக்குது, அது கேரண்டி எதனா இருக்கா? வீட்டுக்கிட்ட வாங்கிட்டு போனால் 8 நாள் வீட்டுக்கிட்ட போவாங்க மட்டுமே இல்லை மார்க்கெட்டில் வாங்கினாலுமா?
டைம் தருவோம். மார்க்கெட்டில் தான் 8 நாள் டைம் தரேன்.
8 நாள் டைம் தரீங்க. சரி, சரி. ஸோ இவங்ககிட்ட வந்து மாடு வந்து வாங்கினீங்களா நீங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 நாள் வந்து டைம் வந்து இருக்குது. ஸோ எந்த ஒரு ஃபால்ட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கேட்கலாம். ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 36, 37, ஸோ அந்த மாதிரி வந்தால் கொடுத்துற மாதிரி. ரெண்டுமே வந்து HF கிடாரிங்க தான். இப்போ நம்ம வந்து சனைக்கு வரணும்னா வந்து எத்தனை மாதம் ஆகும் இது?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் இருக்கும். நம்ம கொடுக்குற தீனியை பொறுத்து வரும்.
நம்ம கொடுக்குற தீனியை பொறுத்து. சரி, சரிண்ணா. அதுவே இந்த ப்ரீடெல்லாம் இது என்ன இது?
இது ஆல் பிளாக்கு.
All block.
இது பார்த்தா 20 ரூபாய், 22 ரேஞ்சு கொடுக்குறோம்.
20, 22. ஸோ இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்? இது சின்னதாக இருக்குது, இது பெருசாக இருக்குது. இது ஏன் அவ்வளோ கம்மி ரேட்டுக்கு?
இது ப்ரீடு கம்மி.
இது ப்ரீடு கம்மி. ஆமாம். ஸோ இதுதான் இது டிஃப்ரெண்ட். சைஸுக்கு ஒரு ரேட்டு கிடையாது.
ஒரு ரேட் கிடையாது.
ப்ரீடுக்கு தான்.
ப்ரீடுக்கு தான் காசு.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்களா, இதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்க. இதுக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000, 3000 தான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ ப்ரீடுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுங்க வந்து போயிட்டு இருக்கு. ஃபைனலாக இது எவ்வளோ கொடுக்குற மாதிரி?
இது ஒரு 21 ரூபா தான் கொடுத்துருவோம்.
21 ரூபா வந்து கொடுத்துருவீங்க. இப்போ சனைக்கு போடலாமா இல்லை ஒன்று?
ஒரு 3 மாசம் நல்லா பருவத்துக்கு வந்துடும் இதெல்லாம்.
3 மாதத்துக்குலாம் வந்துடும்.
வந்துடும்.
ஸோ சனைக்கு ஒரு 3 மாதத்துக்குலாம் வரும். ஸோ 20, 21, 21 அந்த ரேஞ்சில் வந்து கொடுக்குற மாதிரி. ஆ, சரி, சரி. இதோ சின்ன கிடாரியாக இருக்குது, இதுங்க?
அது ஒரு 20, 22 ஆகும்.
இது 22 ரூபா வரும், HF இது.
22 HF. சரி, சரி. இது எத்தனை மாதம் கிடாரிங்களா இருக்கும்?
இதெல்லாம் வருஷத்துக்குள்ள தான் ஆகும் சார்.
ஒரு வருஷத்துக்குள்ளே தான் ஆகும். சரி. இது எல்லாம் நம்ம 10, 11.
10 மாதம், 11 மாதம் ஆகும்.
நம்ம எடுக்கிறதெல்லாம் வந்து கர்நாடகா, ஆந்திராவா?
கர்நாடகா, ஆந்திரா தான்.
சரி, சரி. ஸோ ஃபைனலாக எவ்வளோ தான் கொடுக்கலாம் இது?
ஒரு 16, 17 ரூபா கொடுத்துருவோம்.
16, 17 தான் கொடுத்துருவீங்க. ஒரு 16, 17 தான் கொடுத்துற மாதிரி. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா குட்டிங்க தான், கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்க. ஸோ அதே விட்டிங்களா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து
இது பாருங்க, பியூர் HF.
இது பியூர் HF தான்.
இது ஒரு 31 ரூபா வரும்.
31 வருங்க.
ஆமாம்.
இதெல்லாம் HF ஏதாவது சேர்ந்ததா இல்லை?
HF, pure HF.
Pure HF தான்.
Pure HF.
இப்போ இது இப்போ வெயிலுக்கெல்லாம் தாங்குமா இல்லை அது கொஞ்சம்?
சுழி சுத்தி எல்லாம் கரெக்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் தாங்குது.
எல்லாமே தாங்கும்.
கண்டிஷன் நல்லா இருக்கும்.
ஆ, சரி, சரி. இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் கிடாரி?
இது ஒரு 1.5 வருஷம் ஆகும்.
ஆகும், மேலே ஆகும்.
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும். இப்போ எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம் இந்த கிடாரி?
இது வந்து ஒரு 28 ரூபா, 29 ரூபா வந்து கொடுத்துருவோம்.
28, 29 ரூபா கொடுத்துடலாம். ஸோ நல்லா வந்து குவாலிட்டி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா லென்த்து, நல்லா சைஸு, நல்லா அருமையாக இருக்குது. இப்போ இது சனையில் விற்றோம்னா எவ்வளோ கிடைக்கும் இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம்?
இது ஒரு 1.10, 1.20 விற்கலாம்.
1.10, 1.20. நல்லா அருமையான கிடாரி. இப்போ கறவைக்கெல்லாம் நம்ம எவ்வளோ கிடைக்குது ஃபஸ்ட் இதுக்கெல்லாம்?
ஒரு 15, 16 வரும்.
15, 16. ஸோ எல்லாம் வந்து விலை வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்தாங்களா நம்ம வந்து அனுசரித்து வாங்கலாம். ஸோ அதே இந்த கிடாரியை பற்றி சொல்லுங்கள். இது?
இது ஒரு 27 ரூபா வரும்.
27 வரும்.
சுத்தமான ஜாதி உள்ளது. பியூர் HF இதெல்லாம்.
Pure HF.
ரெண்டே பேட்ச் உள்ளது. எந்த ஒரு குறை இல்லை, நீட்டு போக்கு, சுழி சுத்து எல்லாத்துலையும் கரெக்டாக இருக்கும்.
இப்போ நீங்கள் இதெல்லாம் எங்கே சேல்ஸ் பண்ணுவீங்க? இல்லை எங்கே?
காரிமங்கலம்.
மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுவீங்க.
மார்க்கெட்டுக்கு போயிடும். காலைல 5 மணிக்கு மார்க்கெட்.
மார்க்கெட்டில் இருக்கும். சரி, ரெகுலராக கொண்டு வருவீங்களா இங்கே?
நாமளா வருவோம்.
மார்க்கெட். சரி, சரி.
கையில் வந்து ஒரு மூணு கிடாரி வந்து வச்சிருக்கேன், நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
ஆமாம்,
ஸோ இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் கிடாரிங்க?
இதெல்லாம் ஒரு மாதம், ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாதம் 2 மாதம்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் ஆகும். சரி சரி. இதெல்லாம் கர்நாடகா குட்டிங்களா? இதெல்லாம் கர்நாடகா பிரீடு தான்.
இதெல்லாம் கர்நாடகா பீடு. ஆமாம்,
சரி சரி. இதெல்லாம் ஹெவியாக வருமா கிடாரிங்க? இதுங்களா எப்படின்னா?
எல்லாம் நினச்ச மாதிரி ஹெவியாக வரும்.
எல்லாம் ஹெவியாக வருங்க.
ஹெவியான HF, நல்ல ஜாதி குளம், சுழி சுத்தம் எல்லாம் தாள் சுழி கரெக்டாக, சின்ன ஓசா இருங்காது.
ஆ ஆ. ஸோ இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ வரும் விலை ஒவ்வொன்றும்?
ஒரு 75 ரூபா சொல்கிறோம் மூணு.
மூணுமே 75 சொல்கிறீங்க இருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ நம்ம வந்து சனியில் விற்றா ஒவ்வொன்றும் எவ்வளோ போகும் இதெல்லாம்?
ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு மேலே தான் விற்கணும்.
1 லட்சத்துக்கு மேலே தான்.
1 லட்சத்துக்கு கீழே எந்த குட்டியுமே இது விற்காது.
இது என்ன கொம்பு எல்லாம் எடுத்துட்டீங்களா? இல்லை கொம்பெல்லாம் எடுத்துட்டீங்க.
கொம்பெல்லாம் எடுத்துட்டுங்க.
எல்லாம் சுழி சுத்த. உங்களுக்கு வந்து வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து வீட்டுக்கிட்ட வரலாம். அதை விட்டிங்களா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு வந்து கால் பண்ணிட்டு நீங்கள் வந்து போய் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து கிடாரிங்க வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க, சின்ன சின்ன மீடியம் சைஸ் கிடாரிங்கெல்லாம். ஸோ சொல்லியிருக்காங்க வேலை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து அனுசரிச்சு வந்து எடுக்கலாம். ஸோ நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக. நான் உங்கள் பேர், உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர் அப்படியே கொடுத்துருங்க.
Bashah_dairy_farm,
Bashah_dairy_farm உங்கள் எங்கே இருக்குது?
பையூர்.
பையன்.
பையூர்லேருந்து Bashah_dairy_farm தான் சொல்லுவாங்க.
சரி சரி. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிவிடுங்க.
9865 444 808.
9865 444 808. சரி, நார்மலாக என்ன ரேட்லேருந்து உங்கள்கிட்ட கிடாரி கிடைக்கும்?
நம்ம 15 ரூபாயிலேருந்து பண்ணுறோம்.
15 ரூபாயிலேருந்து இருக்குது. சரி சரி
15, 30, 35, 40 ரூபா, 50 ரூபா வரைக்கும் கிட்டத்தட்ட இருக்குது.
சரி சரி. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டில் வந்து கிடாரி வந்து வேணும்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து கால் பண்ணி
இந்த வாரம் மழைக்கோசம் கம்மி. வாரம் 20 குட்டி 30 குட்டி நம்ம செட்டில் இருக்கும்.
வாரம் 20-30 கிடைக்குன்றீங்களா? ஸோ உங்களுக்கு வந்து கிடாரி வந்து வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்தாலும் சரி, இல்லை காரியமங்கலம் சந்தைக்கு வந்தாலும் சரி, இந்த மாதிரி கிடாரிங்க வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். நம்பர்.